Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் ரொம்பவும் சூப்பரான டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸி, உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதை செய்யறதுக்கு தோல் உளுந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பேனில் ஒரு டம்ளர் உளுந்து சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து கருகக்கூடாது, நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நாம் உளுந்து எடுத்தால் அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு நல்லா வறுந்து வரணும். இது அப்படியே இருக்கட்டும். அதே டம்ளரால் அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சிவந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து எடுத்து அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாகு பதெல்லாம் தேவையில்ல, நல்லா வெல்லம் கட்டி கரைஞ்சி வந்தால் போதும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு டம்ளர் மாவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு கட்டி இல்லாமல் நல்லா அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போது நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பாகு தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் மாவுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு சேர்க்கணும். ரெண்டு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பாகு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி எதுவும் இல்லாமல் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தள தளன்னு வந்து அப்புறம் நல்லா திக்காகிடும். சமயத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லெண்ணெய் சேர்க்கறதுனா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நெய் சேர்த்து கூட பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உளுந்து சிறுபருப்பு எல்லாம் சேர்த்து செய்யறதுனால ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது நல்லா வெந்து வந்துச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையில் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்து இந்த மாதிரி சின்னதாக உருண்டை பிடிச்சி பாருங்கள், கரெக்டான பதத்தில் வந்துடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.